So the next one, silk cotton saree.
499 ma'am.
Silk cottons only for 499. Wow, copper zari weavingல கொடுத்திருக்காங்க. கிறிஸ்மஸ்க்கெல்லாம் இந்த சாரி டக்கு டக்கு டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. நல்ல ஒரு சூப்பரான silk cotton saree with copper zari weaving all over the saree and border. Only for 499. This is the pallu and this is the blouse. Blouse பாத்தீங்கன்னா உங்களுக்கு brocade கொடுத்திருக்காங்க. Hello Boopathi Karthika sister, book me. எது இதுவா மேம்? இது பூபதி கார்த்திகான்றவங்க கேட்பாங்க, கொடுத்துருங்க Ma'am.
Ah, sure ma'am.
அப்படியே ஸ்கிரீன்ஷாட் மட்டும் வாட்ஸ்அப்ல போட்டுருங்க பூபதி சிஸ்டர். இங்க பாருங்க, வாவ், சூப்பர் ரிட் ப்ளூ, செம்ம ப்ளூ, சூப்பரா இருக்கு.
இது எல்லாமே நம்ம நார்மல் ப்ரைஸ் 700, 800, 900.
800 900. இது பாருங்க, ஒன்லி 499க்கு கொடுத்திருக்காங்க. Silk cotton saree with full of copper zari weaving, சூப்பரா இருக்கு. See the back side process. Actually இதனுடைய காஸ்ட் வந்து உங்களுக்கு மினிமம் 750 to 800 rupees இருக்கும் நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா. This is the pallu and this is the blouse. இதே நீங்க ஷாப் போய் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா 1200 சீரீஸ்ல கூட இந்த சாரீஸ் இருக்கும். சூப்பரா இருக்கு saree, royal blue saree. Book me. Okay Karthika sister, எந்த ப்ளூ உங்களுக்கு வேணுமோ டப்புன்னு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் போட்டுருங்க போட்டோவை. ஏ wow, green and green combination. நல்ல ஒரு என்ன சொல்றது, ஒரு மாதிரி பாசி green with leafy green colour காம்பினேஷன்ல கொடுத்திருக்காங்க. இது டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு ஃபுல் மோல்டிங் மாடல்ல தான் கொடுத்திருக்காங்க. Hello Visakha ma'am, very good morning. This is the pallu and blouse. 499 மட்டுமே, 499 மட்டுமே பிளஸ் ஷிப்பிங். இன்னைக்கு காமிக்கிற சாரீஸ் எல்லாமே பிளஸ் ஷிப்பிங் தான். இதே கலர் நான் வச்சிருக்கேன் சாரி. இது ஃபுல்லாவே சில்வர் புட்டா வீவிங்ஸ் கொடுத்திருக்காங்க. சாரி ஃபுல்லாவே சில்வர் ஜரி வீவிங், பார்டர்லயுமே உங்களுக்கு மீனாக்கரி பார்டர்ல சில்வர் ஜரி வீவிங் கொடுத்திருக்காங்க. சூப்பரா இருக்கு. Hello Gomathi ma'am, hello Kalaivani ma'am. This is the pallu, silver zari weaving pallu and blouse. Mega clearance sale from Banglore Fashions only for 499, 499 மட்டுமே. So இங்க பாருங்க, இது வந்து பார்டர்லெஸ் சாரி, செமி சில்க்ல பார்டர்லெஸ்ல ஃபுல்லாவே உங்களுக்கு ஜரி வீவிங் கொடுத்திருக்காங்க. Price 499, 499 மட்டுமே.
Same தான் மேம் எல்லாமே.
This is the pallu and this is the blouse. 499 plus shipping. Hello Kumari ma'am, very good morning. Collection super, thank you Kumari ma'am. So இங்க பாருங்க, நல்ல ஒரு மெரூன், டார்க் மெரூன்ல கோல்டன் கலர்ல ஃபுல்லாவே அந்த வைர ஊசி டிசைன் மாதிரி இருக்கு. ஜிமுக்கா மாடல் சூப்பரா இருக்கு இந்த saree. This is the pallu and this is the blouse. எல்லாமே கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் தான். Bridal sarees only for 499. இதுவும் பாருங்க, செமி சில்க்ல ஃபுல்லாவே கொடி டிசைன்ல உங்களுக்கு வீவிங் கொடுத்திருக்காங்க. This is the back side process. 499 மட்டுமே. Super collections. Thank you ma'am. This is the contrast pallu and blouse. 499 மட்டுமே plus shipping, all over world shipping service available இருக்கு.
So அடுத்தது ஒரு மாதிரி peacock blue with silver zari woven border and all over the saree silver zari putta designs பண்ணிருக்காங்க. Only for 499 silk cotton saree. This is the pallu and this is the blouse, brocade blouse. 499 மட்டுமே. Golden saree available இருக்கு விஷாகா மேம். கோல்டன் இப்ப நான் காமிச்ச ஒரு ஹனி கலர். அடுத்தது வர்றது கோல்டன் கலர் தான். ஒரு மாதிரி கிரீனிஷ் அண்ட் கோல்டன், இன்னொரு கோல்டனும் இருக்கு, காமிக்கிறேன் மேம். சில்க் காட்டன் சாரீஸ் இது எல்லாமே 499 மட்டுமே. ஆனா எல்லாமே சிங்கிள்ஸ் தான். ரீவைண்ட் ஆப்ஷன் எனேபிள் பண்ணிருக்கேன். This is the pallu and this is the blouse. 499 plus shipping. Hello Naveen Raj ma'am, very good morning ma'am. அடுத்தது அந்த கோல்டன் ஓபன் பண்ணுங்க. சோ நல்ல ஒரு பாட்டில் கிரீன், பாட்டில் கிரீன்ல கோல்டு கலர்ல வந்து உங்களுக்கு ஃபுல்லாவே புட்டா டிசைன்ஸ் பண்ணிருக்காங்க. இது ஒரு மாதிரி ஆன்டிக் கலர்ல கொடுத்திருக்காங்க. This is the pallu and this is the blouse. 499 plus shipping. COD இருக்கா ma'am? No COD ma'am, only online payment ma'am. Ma'am golden colour கேட்டீங்கல்ல, இது இருக்கு மேம். கோல்டன்ல ஃபுல்லாவே கோல்டு கலர்ல ஜரி புட்டா வீவிங்ஸ் கொடுத்திருக்காங்க ட்ரையாங்கிள் ஷேப்ல. சோ இது வந்து back side process. Silk cotton sarees தான், சூப்பரா இருக்கு. This is the pallu and blouse. 499 plus shipping.
Ma'am, இதோட ப்ரைஸ் சேம்
Half ஒயிட்ல ஏதும் சாரி இருக்கா மேம்?
ஆஃப் ஒயிட்டில் இருக்காங்க. அது லாஸ்ட் டைம் போயிடுச்சு.
இல்லைங்களா மேம்? அதெல்லாம் மேம்
இது வந்து 700.
மேம் நான் ஃபைனலா காமிக்கிறேன் கோமதி மேம். ஆஃப் ஒயிட்ல ஏதாவது இருந்ததுன்னா நான் எடுத்து காமிக்கிறேன். இது பாருங்க, parrot green silk cotton saree, golden colour zari weaving பண்ணிருக்காங்க. 499. இது எல்லாமே மெகா கிளியரன்ஸ் ஆஃபர்ல கொடுத்திருக்காங்க. சிங்கிள்ஸ் மட்டுமே, brocade blouse எல்லாமே சிங்கிள் பீசஸ் தான். டாப்ஸ் வாட்ஸ்அப் பண்றேங்க மேம். இங்க பாருங்க, parrot green and pink. Wow, பியூட்டிஃபுல்லா இருக்கு இந்த சாரி. பிங்க் கலர்ல, ஐ மீன் பிங்க் கலர் புட்டா weavings, golden colour zari weaving, pallu and blouse.
Big பண்ணுங்க.
499 plus shipping. So அடுத்தது பிளாக் அண்ட் பிங்க் கலர் இருக்கு. பிளாக் யாருக்காவது வேணும்னா எடுத்துக்கோங்க. சோ இது வந்து பிளவுஸ், இது வந்து சாரி. சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு புட்டா டிசைன்ஸ் வரும். இது வந்து pallu, this is a brocade pallu. இது வந்து சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரி ஜரி வீவிங் வரும். 499 மட்டுமே. Silk cotton saree, black and pink colour combination, copper zari weaving all over the saree கொடுத்திருக்காங்க. 499 மட்டுமே. அதுல green colour. This is the pallu and plain colour blouse வந்துரும். சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரி புட்டா வீவிங் கொடுத்திருக்காங்க. சூப்பரா இருக்கு. ஒரு சீசன்ல இந்த சில்க் காட்டன் சாரி வந்து செம்ம ஹிட். பட் அப்ப வந்து 850 ருபீஸ்க்கு சேல் ஆயிட்டு இருந்தது. ஒன்லி ஃபார் 499, 499 மட்டுமே. எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான். வாவ், சில்க் காட்டன்லயே Fanta orange with full zari weaving all over the saree, zari weaving கொடுத்திருக்காங்க. Brocade pallu and blouse only for 499, 499 மட்டுமே. இந்த மாதிரி புட்டா வீவிங் சாரி ஃபுல்லாவே வரும்.
வாட்ஸ்அப் பண்றீங்க, உங்களுக்கு போட்டோஸ் அனுப்புவாங்க மேம். சோ இது பாருங்க, நல்ல ஒரு லைட் பீச் கலர் காம்பினேஷன், ஃபுல்லாவே கோல்டன் சாரி புட்டா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. All over the saree weaving இருக்கு. 499 மட்டுமே, 499 ரூபாய். All over world shipping service இருக்கு.
இதோட price அதே தான்.
499. வாவ், இங்க பாருங்க, ஒரு மாதிரி லினன் மிக்சட்ல கொடுத்துருக்காங்க. லினன் மிக்சட் காட்டன்ல ஃபுல்லாவே digital printed. This is the back side process. Border மட்டும் உங்களுக்கு ஒரு காப்பர் ஜரி மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே 499 தான். This is the pallu and this is the blouse. 499 ரூபாய் plus shipping, all over world shipping service இருக்கு. ஸோ இது பாருங்க, இது ஒரு மாதிரி ஷிபோரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. மல்டி கலர்ல shibori design with zari border. This is the pallu and blouse. 499 plus shipping. So அடுத்தது semi soft silk saree.
Price அதே சிங்கிள் பீஸ் தான் இருக்கு.
Wow,
அடுத்தது எது மேம்?
இது ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கான்.
499. நெக்ஸ்ட் பீஸ் எது மேம்?
செமி சாஃப்ட் சில்க், நல்ல ஒரு கனகாமர கலர்னு சொல்லலாம், பிங்க் லோட்டஸ் கலர்னு சொல்லலாம்.
இதுதான்.
நல்லா ஃபுல்லாவே உங்களுக்கு மோல்டிங்ல தான் கொடுத்துருக்காங்க. Back side process. This is the pallu. This is pallu and this is the blouse. Price 499.
499 தான்.
499 மட்டுமே, 499 பிளஸ் ஷிப்பிங். எல்லாமே சிங்கிள்ஸ் தான். ஓகே.